ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/5/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பரிவர்த்தனைக்கான ஆதாரம் திட எண்ணம். இன்று அனைத்து முயற்சி செய்யும் ஆத்மாக்களை பார்த்து குஷி அடைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஏன்னா இதே சிரேஷ்ட ஆத்மாக்கள் தான் உலகை பரிவர்த்தனை செய்வதற்கு பொறுப்பாளர்களாக ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு சிரேஷ்ட ஆத்மாவும் வரிசைக்கிரமாக எவ்வளவு அதிசய காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க. தற்சமயத்தில் ஏதோ குறை மற்றும் பலகீனம் இருந்தாலும் எதிர்காலத்தில் இதே ஆத்மாக்கள் தற்பொழுது என்னவாக இருக்கிறவங்க என்னவாக ஆக போகிறாங்க. அப்படி எதிர்காலத்தை பார்த்து உங்கள் அனைவரினுடைய சம்பூர்ண நிலையை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்ருக்கோன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அனைவரையும் விட மிகப்பெரிய ஆன்மீக மந்திரவாதிகள் தான் இல்லையா நீங்கள்? எப்படி மந்திரவாதி குறைந்த நேரத்தில் அதிக விசித்திரமான விளையாட்டை காண்பிப்பாங்க, அதே மாதிரி ஆன்மீக மந்திரவாதிகள் நீங்களும் உங்களுடைய ஆன்மீகத்தின் சக்தி மூலமாக முழு உலகையும் மாற்றத்தில் கொண்டு வரக்கூடியவங்க. ஒன்றுமே இல்லாதவரை இரட்டை கிரீடம் அணிந்தவராக ஆக்குறாங்க. ஆனால் தன்னை மாற்றுவது மற்றும் உலகை மாற்றுவதற்கான இவ்வளவு பெரிய காரியத்தை ஒரே ஒரு திட எண்ணத்தினால் செய்யக்கூடியவங்க நீங்கள். ஒரே ஒரு திட எண்ணத்தினால் தன்னை மாற்றி விடுறீங்க. அப்படி எந்த ஒரு எண்ணத்தினால அநேக ஜென்மங்களின் நினைவு மறைந்த நிலையின் சமஸ்காரத்தை நினைவில் மாறிவிடணும். அப்படி அது எந்த ஒரு திட எண்ணம்? அந்த ஒரு எண்ணம் ஏது? ஒரே ஒரு நொடிக்கான விஷயம்தான். அதன் மூலம் தன்னையும் மாற்றிவிட்டீங்க. ஒரே ஒரு நொடிக்கானது மற்றும் ஒரே ஒரு எண்ணமாகிய நான் ஒரு ஆத்மா என்பதை நடைமுறையில் தாரணை செஞ்சீங்க. இந்த திட எண்ணத்தினால தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் பரிவர்த்தனையில் கொண்டு வந்தீங்க. அதே மாதிரி திட எண்ணத்தினால உலகத்தையும் பரிவர்த்தனையில் கொண்டு வருகிறீங்க. அந்த ஒரு திட எண்ணம் எது? நாமே தான் உலகினுடைய ஆதாரமானவங்க, முன்னேற்றம் செய்கிறவங்க, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க. இந்த எண்ணத்தை தாரணை செய்கிறதுனாலேயே உலகை பரிவர்த்தனை செய்யும் அந்த காரியத்தில் எப்பொழுதுமே ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. அப்படி ஒரே எண்ணத்தினால தன்னை மற்றும் உலகை மாற்றி விடுறீங்க. அந்த மாதிரி ஆன்மீக மந்திரவாதிகள் நீங்கள்.
அந்த மந்திரவாதிகளோ அல்ப காலத்துக்காக பொருட்களை மாற்றத்தில் கொண்டு வந்து காண்பிக்கிறாங்க. ஆனால் ஆன்மீக மந்திரவாதி நீங்கள் அழியாத மாற்றம், அழியாத பிராப்தி செய்கிறவங்க மற்றும் செய்விக்கக்கூடியவங்க நீங்கள். ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய இந்த உயர்ந்த பதவி மற்றும் உயர்ந்த காரியத்தை எதிரில் வைத்துக்கொண்டே ஒவ்வொரு எண்ணத்தையும் செயலையும் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு எண்ணமும் செயலும் வீணாகவே போகாது. நடைமுறையில் தன்னுடைய பழைய உடல் மற்றும் பழைய உலகத்தில் இருந்து கொண்டே தன்னுடைய உயர்ந்த பதவியை மற்றும் உயர்ந்த காரியத்தை மறந்துவிடும் காரணத்தினால அநேக விதமான தவறுகள் நடந்துடுது. தன்னைத்தானே மறப்பது இதுவும் தவறுதான் இல்லையா? யார் தன்னைத்தானே மறக்கிறாங்களோ அவங்க அநேக தவறுகளுக்கு காரணமானவங்களாக ஆயிடுறாங்க. ஆகையினால தன்னுடைய பதவியை எப்பொழுதும் எதிரில் வைங்க. எப்படி உண்மையான பக்தர்களாக யார் இருப்பாங்களோ அவங்களும் உலகத்தினுடைய கணக்குப்படி உலகத்தில் இருக்கிறவங்க யார் நாஸ்திகர்கள், அஞ்ஞான மனிதர்கள், பாவங்கள் செய்கிறாங்க, விகாரங்களின் வசமாகி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து மிகவும் தூரமாக இருப்பாங்க. ஏன்? என்ன காரணம் என்றால், யார் உண்மையான பக்தனாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் தன்னுடைய எதிரில் தன்னுடைய இஷ்ட தேவி தேவதையை வைப்பாங்க. அவரை எதிரில் வைக்கிற காரணத்தினால பல விஷயங்களில் பாதுகாப்பாக இருந்துடுறாங்க. மேலும் பல ஆத்மாக்களை விட உயர்ந்தவங்களாக ஆகிடுறாங்க. எப்பொழுது பக்தர்கள் கூட பக்தி மூலமாக இஷ்ட தேவி தேவதையை எதிரில் வைக்கிறதுனால நாஸ்திகன் மற்றும் அஞ்ஞானிகளை விட உயர்ந்தவர்களாக ஆக முடியும். அப்படின்னா ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள் எப்பொழுதும் தன்னுடைய உயர்ந்த பதவி மற்றும் காரியத்தை எதிரில் வச்சாங்க அப்படின்னா என்னவாக ஆயிடுவாங்க? உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மாக்களாக ஆயிடுவாங்க. ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய பதவி மற்றும் காரியம் எதிரில் இருக்குதா அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. வெகு காலமாக மறப்பதற்கான சமஸ்காரத்தை தாரணை செஞ்சிருக்கீங்க. ஆனால் இப்பொழுதும் ஒருவேளை அடிக்கடி மறப்பதற்கான சமஸ்காரத்தை தாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நினைவு சொரூபத்திற்கான போதை மற்றும் குஷி என்று என்னென்ன பிராப்தி செய்ய வேண்டுமோ அதை எப்பொழுது செய்வீங்க? நினைவு சொரூபத்தின் சுகம் மற்றும் நினைவு சொரூபத்தின் குஷியினுடைய அனுபவம் ஏன் ஏற்படலை? அதற்கான முக்கிய காரணம் என்ன? இதுவரையிலும் அனைத்து ரீதிகளிலும் பற்றுதலை வென்றவராக ஆகலை. பற்றுதலை வென்றவராக இருக்கிறார் என்றால் பிறகு யார் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் ஆனால் நினைவு சொரூபத்தில் வந்துடுவாங்க. எனவே பற்றுதலை வென்றவராக எந்தளவு ஆகியிருக்கிறேன் என்பதை முதல்ல தன்னைத்தானே சோதனை செய்யுங்க.
அடிக்கடி தேக அபிமானத்தில் வருவது என்பது தேகத்தின் பற்றுதலிருந்து விலகலை மற்றும் தேகத்தின் பற்றுதலை அழிக்கலை என்று காண்பிக்குது. பற்றுதலை வென்றவராக இல்லாத காரணத்தினால நேரம் மற்றும் சக்திகள் எவை தந்தை மூலமாக ஆஸ்தியாக பிராப்தி ஆகி கொண்டிருக்குதோ அவற்றையும் அழித்திடுறீங்க. பற்றுதலை வென்றவராக இல்லாத காரணத்தினால நேரம் மற்றும் சக்திகள் எதெல்லாம் தந்தை மூலமாக ஆஸ்தியாக பிராப்தியாக ஆகிட்டு இருக்குதோ அவற்றையும் அழிச்சிடுறீங்க. காரியத்தில் ஈடுபடுத்த முடியல. அனைவருக்கும் கிடைக்குதான் இல்லையா? எப்பொழுது குழந்தைகளாக ஆகியிருக்கீங்க அப்படின்னா எதெல்லாம் தந்தையினுடைய சொத்து மற்றும் ஆஸ்தியாக இருக்குதோ அவற்றிற்கு உரியவர்களாக ஆகிடுறீங்க. அப்படியே அனைத்து ஆத்மாக்களுக்கும் அனைத்து சக்திகளினுடைய ஆஸ்தி கிடைக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த அனைத்து சக்திகளின் ஆஸ்தியை காரியத்தில் ஈடுபடுத்துவது மற்றும் தன்னைத்தானே முன்னேற்றத்தில் கொண்டு வருவது என்பது வரிசைக்கிரமான முயற்சியினுடைய அனுசாரமாக இருக்குது. ஆகினால எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையின் குழந்தைகள் மேலும் எல்லைக்கு உட்பட்ட ஆஸ்தியை பெற்றார்கள் அப்படின்னா என்னன்னு சொல்கிறது? எல்லைக்கு அப்பாற்பட்ட பதவிக்கு பதிலாக எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி மற்றும் பதவியை பெறுவது என்பது எல்லைக்கு அப்பாற்பட்ட குழந்தைகள் செய்யும் காரியம் அல்ல. ஆகையினால இப்பொழுது கூட தன்னைத்தானே எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியின் அதிகாரியாக ஆக்குங்க. அதிகாரி ஒரு பொழுதும் அடிமை ஆவது கிடையாது. தன்னுடைய படைப்பின் அடிமை ஆவது கிடையாது. தன்னுடைய படைப்பின் அடிமை ஆகுபவரை அதிகாரின்னு சொல்லலாமா? அடிக்கடி நினைவு மறந்த நிலையில வர்றதுனால தன்னைத்தானே பலகீனமானவராக ஆக்கிடுறீங்க. பலகீனமானவராக அந்த ஆகிற காரணத்தினால சின்ன சின்ன விஷயங்களை எதிர்கொள்ள முடியல. ஆகையினால இப்பொழுது இந்த அரை கல்பத்தின் நினைவு மறந்த சமஸ்காரங்களுக்கு விடை கொடுத்துருங்க. இன்று பாப்தாதாவும் உங்கள் அனைவரையும் உறுதிமொழி எடுக்க வைக்கிறாங்க. எப்படி நீங்கள் உலகத்தில் உள்ளவங்களுக்கு விநாசம் ஏற்படுவதற்கு 4 வருடங்கள் இருக்குது அப்படின்னு சவால் விடுறீங்கன்னா, இந்த 4 வருடங்களுக்குள்ளாவது தன்னைத்தானே சதோப்பிரதானமாக ஆக்க முடியாதா? 4 வருடங்களுக்காக மாயாவை வென்றவராக ஆக்க முடியாதா? எப்படி அவங்களுக்கு தைரியம் ஊட்டுறீங்க, உற்சாகத்தில் கொண்டு வரீங்க அப்படின்னா, தனக்குள் தனக்காக தனக்கு தானே தைரியம் உற்சாகத்தை கொடுக்க முடியாதா? ஆகையினால இன்றிலிருந்து 4 வருடங்களுக்கு மட்டும் ஒரு பொழுதும் எந்த ரூபத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மாயாவிடம் தோல்வி அடைய மாட்டோம், ஆனால் போரிடுவோம் மற்றும் வெற்றி அடைவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க.
அப்படி 4 வருடங்களுக்காக இந்த கங்கணத்தை கட்ட முடியாதா? யாருக்கு ஞானம் இல்லையோ, சக்தி இல்லையோ அவர்களுக்கும் ராக்கி கட்டி உறுதிமொழியை எடுக்க வைக்கிறீங்க. மேலும் யார் வெகு காலமாக ஞானம், சம்பந்தம் மற்றும் சக்தியை பிராப்தி செய்யும் உயர்ந்த ஆத்மாக்கள், மகாவீர் ஆத்மாக்கள், சக்தி சொரூப ஆத்மாக்கள், பாண்டவ சேனை நீங்கள் இந்த உறுதிமொழி என்ற ராக்கியை கட்ட முடியாதா என்ன? இறுதி வரையிலும் பலகீனம் மற்றும் குறையை தன்னுடைய துணையாக ஆக்க விரும்புகிறாங்களா? இன்றைய நாட்களில் அறிவியல் மூலமாகவும் ஒரு நொடியில் எந்த ஒரு பொருளையும் சாம்பலாக்கிடுறாங்க. அப்படி ஞானம் நிறைந்தவர் மாஸ்டர் சர்வ சக்திவான் ஒரு நொடியின் திட எண்ணத்தினால மற்றும் உறுதிமொழினால தன்னுடைய பலகீனங்களை பஸ்பமாக்க முடியாதா? அதுவும் 4 வருடங்களுக்காக மட்டுமே சொல்கிறோம். 4 வருடங்களுக்கான உறுதிமொழி சுலபமா அல்லது கடினமா? மற்றவர்களுக்கும் மிகவும் அழுத்தமாக மற்றும் கட்டாயப்படுத்தி இந்த விஷயத்தை சொல்கிறீங்க. அப்படி மற்றவங்களுக்கு மிகவும் அழுத்தமாகவும் பெருமிதத்தோடும் சொல்கிறீங்கன்னா தன் மீது வெற்றி அடைவதற்கான உறுதித்தன்மையும் பெருமிதத்தையும் வைக்க முடியாதா? அப்படி இன்றிலிருந்து பலகீனங்களுக்கு குறைந்தது 4 வருடங்களுக்காக விடை கொடுங்க. 4 வருடங்கள் உங்களை பொறுத்த அளவில் 4 வினாடிகள் தான் இல்லையா? இப்பொழுது இங்கே இருக்கீங்க, அடுத்த நேரம் அங்கே இருக்கீங்க. இந்த நேரம் முயற்சி செய்கிறவர் அடுத்த நேரம் பரிஸ்தா ரூபம். இந்த அளவு அருகாமையில் தன்னுடைய சம்பூர்ண நிலை தென்படுதா? எப்பொழுது நேரம் இவ்வளோ அருகாமையில் இருக்குது அப்படின்னா சம்பூர்ண நிலையும் கூட அருகாமையில் தானே இருக்குது. இதையும் முயற்சி செஞ்சு தான் நிரூபிப்பீங்க, இதையும் முயற்சி செஞ்சு தான் நிரப்புவீங்க. எப்படி யாருக்காவது அடைய வேண்டிய இலக்கு மிக குறைந்த தூரம்தான் இருக்குது என்று தெரிஞ்சிருச்சுன்னா இலக்கை சென்றடைகிற அந்த குஷியில் அனைத்து விஷயங்களையும் மறந்துடுவாங்க. அப்படி நடைமுறையில் முயற்சி செய்கிறதுல ஏற்படும் அந்த களைப்பு மற்றும் சின்ன குழப்பங்களில் மாட்டிக்கொண்டு சோம்பலில் வந்துடுறீங்க. அவை அனைத்தையும் அகற்றுவதற்காக தன்னுடைய எதிரில் தெளிவாக நேரம் மற்றும் நேரத்தின் கூடவே தன்னுடைய பிராப்தியை வச்சிங்கன்னா சோம்பல் மற்றும் களைப்பு அகன்றிடும். எப்படி ஒவ்வொரு வருடத்திற்கான சேவை திட்டத்தை உருவாக்குறீங்க, அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் தன்னுடைய முன்னேறும் கலையை மற்றும் சம்பூர்ணம் ஆவதற்கு உயர்ந்த எண்ணம் காரியம் செய்வதற்காக தனக்காக திட்டத்தை உருவாக்குங்க. மேலும் திட்டத்தின் கூடவே ஒவ்வொரு நேரமும் திட்டத்தை எதிரில் பார்த்து கொண்டே நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டே இருங்க. நல்லது. அந்த மாதிரி உறுதிமொழி செய்து தன்னுடைய சம்பூர்ண சொரூபத்துக்கு மற்றும் தந்தையை பிரத்யட்சம் செய்பவர்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
அடிக்கடி தேக அபிமானத்தில் வருவது என்பது தேகத்தின் பற்றுதலிலிருந்து விலகலை மற்றும் தேகத்தின் பற்றுதலை அழிக்கலை என்று காண்பிக்குது. பற்றுதலை வென்றவராக இல்லாத காரணத்தினால் நேரம் மற்றும் சக்திகள் எவை தந்தை மூலமாக ஆஸ்தியாக பிராப்தி ஆகி கொண்டிருக்கின்றனவோ அவற்றையும் அழிச்சிடுறீங்க. காரியத்தில் ஈடுபடுத்த முடியறது இல்லை. ஆகையினால ஆத்ம அபிமானியாக ஆகுங்கள். நல்லது. இந்த முறையில் பாப்தாதா குழந்தைகளை ஆன்மீக மந்திரவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீகத்தினுடைய சக்தி மூலமாக முழு உலகத்தையும் மாற்றத்தில் கொண்டு வர்றவங்க நீங்கள். ஒன்றும் இல்லாதவரை இரட்டை கிரீடம் அணிந்தவராக ஆக்கக்கூடியவங்க நீங்கள். ஒரே ஒரு திட எண்ணம், நான் ஒரு ஆத்மா அப்படிங்கிற அந்த திட எண்ணத்தினால தன்னுடைய எல்லா விஷயங்களையுமே நீங்கள் பரிவர்த்தனையில் கொண்டு வந்துடுறீங்க. அதே மாதிரி நாம தான் உலகத்துக்கு ஆதாரமானவங்க, முன்னேற்றம் செய்கிறவங்க, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க அப்படிங்கிற இந்த திட எண்ணத்தை தாரணை செய்கிறதுனால உலக பரிவர்த்தனை செய்கிற காரியத்தில் எப்பொழுதுமே ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. உலகத்தில் இருக்கிற மந்திரவாதிகள் அற்ப காலத்துக்காக பொருட்களை மாற்றத்தில் கொண்டு வந்து காண்பிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆன்மீக மந்திரவாதி, அழியாத மாற்றம், அழியாத பிராப்தி செய்கிறவங்க மற்றும் செய்விக்கிறவங்களாக இருக்கீங்க. ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய இந்த உயர்ந்த பதவி மற்றும் இந்த உயர்ந்த காரியத்தை எதிரில் வச்சுக்கிட்டே ஒவ்வொரு எண்ணத்தையும் செயலையும் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு எண்ணமும் செயலும் வீணாகவே போகாதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அடுத்ததாக இந்த முறையில் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் சதோ பிரதானமாக மாயாவை வென்றவராக ஆகணும் அப்படின்னா ஒரு பொழுதும் எந்த ரூபத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மாயா கிட்ட தோல்வி அடைய மாட்டோம், ஆனால் போரிடுவோம் மற்றும் வெற்றி அடைவோம் அப்படிங்கிறத உறுதிமொழி எடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. பற்றுதலை வென்றவராக எந்த அளவு நான் ஆகியிருக்கேன் அப்படின்னு செக் பண்ண சொல்கிறாங்க. பற்றுதலை வென்றவராக இல்லாத காரணத்தினால தான் நேரம் மற்றும் சக்திகள் எதெல்லாம் தந்தை மூலமாக ஆஸ்தியாக பிராப்தி ஆகிட்டு இருக்குதோ அவற்றை அழிச்சிடுறோம், காரியத்தில் ஈடுபடுத்த முடியல. ஆகையினால தன்னைத்தானே எந்த அளவுக்கு பற்றுதலிருந்து வென்றிருக்கேன் அப்படின்னு செக் பண்ண சொல்கிறாங்க. ஆகையினால ஆத்ம அபிமானியாக ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.